ரொம்ப முக்கியமான ஒரு அது தெரியுமா இவர் தான் படமே நடக்க முடியும் சினிமாவே அவங்க நம்பி இருக்கு அது கரெக்ட் தான் சோ கேன் வி வெல்கம் மன்சூர் அண்ணா ஆன் ஸ்டேஜ் ஃபேமிலியா என்ன கூப்பிட்டு இன்வைட் பண்ணிட்டு இந்த அளவுக்கு நான் வந்து நெக்ஸ்ட் வீக் அவங்க ஒன்று டேர்ன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன் டு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நான் பண்ணாத இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல பண்ணிட்டேன் ஐவ் லேர்ன் சோ மச் இன் லைஃப் அண்ட் இந்த ஈவெண்ட்டே வந்து என்னை நம்பி விட்டுட்டு நீங்க என்ன வேணால் பண்ணுங்க சிஸ்டர் நாங்கள் பார்த்துக்கலாம்னு சொன்னதுக்காக மகிழ்ச்சி பிரேம் என்ன மாதிரி ஒரு புது புரோデューசர மெயின் மேனும் வளர வைக்கும்படி இந்த படத்தில் சத்யராஜ் சார் வசந்த் ரவியம் சூப்பர் மானா சூப்பரா கலெக்ட் பார்ப்பங்க நீங்க பண்ணலாம் விஷயம் சொல்லி அந்த மாதிரி பண்றீங்களா இல்ல நல்ல உங்களுக்கு சாய்ஸ் பண்ணதா கதைகள் வருது அதுல எது பெஸ்ட்டோ நான் சூஸ் பண்றேன் அவ்வளவுதான் அது எப்படி சார் உங்களுக்கு மட்டும் பெஸ்டாவே கதைகள் வருது அப்படின்னு அவர் கேக்குறாரு சார் அருண் அது ரெண்டு தான் தொடங்கினேன் காமிக்கிறதே ஒண்ணுதான் அப்படிதான் சார் பண்றீங்க நீங்க அப்படிதான் பண்றீங்க அது தெரில ஐ மீன் அது என் ஃபஸ்ட் படம் தரமணிலேருந்தே அந்த மாதிரி நடந்திருக்கு ஐ திங்க் ஏதோ ஒரு யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங் தான் அது அது நல்ல கதைகள் வருது

டேட் யூ ஃபெட் இன்ஸ்பைரி சூன் இந்த படத்துல பர்ஃபாமென்ஸஸ் அண்ட் விஷுவல் பர்ஃபாமன்ஸ் அண்ட் விஷயன்ஸ் யூ லைட் தேங்க் யூ சார் பணம் டைரக்டர் ஏதாவது இப்படி நடிக்கணும் அப்படின்னு நடிக்கணும் அப்படின்ட்டு ஏதாவது ஆஹ் பணம் தெரியுமா சாஃப்ட்டாக டேரக்ட்டாக சாஃப்டா அப்படின்னு ஆமா ரொம்பவே சாஃப்ட்டாக இருக்கு

அது அதை படித்து வளர்ந்த ஒரு ஒரு டைரக்டர் தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஃபிலிம் பண்ணணும்னு நிறைய ட்ரீம்ஸ் நிறைய ட்ரீம்ஸோடு வந்திருக்காரு அது அது அதுக்கான முதல் படி தான் இந்த வெக்டன் அவர் என்கிட்ட வரும்போது நிறைய அதை பற்றி தான் சொல்லுவார் இந்த டிசி ஸ்டைல் இந்த காமிக் ஸ்டைல் இந்த மாங்க அதை பற்றிலாம் ஸோ தமிழ் சினிமாவில் லைக் ஒரு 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 சூப்பர் ஹியூமன் கான்செப்டை ஒரு பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அது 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 ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறையா பட்ஜெட் தேவைப்படும் அண்ட் அதுக்கு மில்லியன் ஸ்டுடியோஸ் அப்துல் சார் மன்சூர் சார் அஜீஸ் சார் அவங்களால மட்டும்தான் அது முடியும் ஏன்னா நான் ரெண்டு நாள் முன்னாடி நான் வந்து இந்த ட்ரெய்லர் வந்து நெல்சன் சார் சார் நெல்சன் சார் காமிச்சேன் நெல்சன் சார் அப்படியே பார்த்துட்டே இருந்தார் ட்ரெய்லர் பார்த்துட்டு முடிச்சுட்டு ரொம்ப நல்லாயிருக்கு இந்த மாதிரி ஃபேண்டசி ஆக்ஷன் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இவ்வளோ பிரம்மாண்டமாக செலவு பண்ணியிருக்காங்க யார் ப்ரொடியூசர் தான் ஃபஸ்ட்டு கேட்டார் கேட்டோன்னே நான் சொன்னேன் இல்லை சார் புது ப்ரொடியூசர் அவங்களுக்கு வந்து மற்ற பிஸ்னஸ்லாம் இருக்குது பட் படம் பண்ணுறது ஒரு பேஷனோடு வந்திருக்காங்க அண்ட் பட்ஜெட் எதுவும் பார்க்கல பெருசாக செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நெல்சன் சார் என்கிட்ட சொன்னது அதுதான் இது வந்து ஒரு நியூ ப்ரொடியூசராக மட்டும்தான் வசதி இதை பண்ண முடியும் ஏன்னா இப்போ இருக்கற ப்ரொடியூசர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு கால்குலேஷன் வச்சுருப்பாங்க அந்த கால்குலேஷனை தாண்டி ஒரு ஒரு ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் கம்பெனி மில்லியன் ஸ்டூரிஸும் சரி அந்த ப்ரொடியூசர்ஸும் சரி இவ்வளோ தூரம் செலவு பண்ணி ஒரு டேரெக்டர் டூனோட விஷனுக்கு அது வந்து இவ்வளோ தூரம் மெனக்கட்டு ஒரு சிஜி ஒர்க்காக இருக்கட்டும் இல்லை அதுக்கான ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும் செலவு பண்ணி பண்ணுறதுக்கான ஒரு ஒரு தைரியம் அவங்களுக்கு இருந்தது அண்ட் அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மில்லியன் ஸ்டூடியோ நான் வந்து பார்த்திகாஜா சாரோடு நடித்தேன் ராக்கியில் அவரோட நடிக்கும்போதே நான் ஒரு மாதிரி கணிச்சு தான் போனேன் அதுக்கப்புறம் ரஜினி சார் ஜெயிலரில் ஜெயிலரில் சார் நடிக்கும்போது நான் கற்றுக்கிட்ட விஷயம் எவ்வளவோ இருந்தது அண்டு அதுக்கப்புறம் சத்யராஜ் சார் சத்யராஜ் சார் வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் மனசில் என்ன இருக்குதோ அதான் பேசுவார் அண்டு அவரோட எனர்ஜி செட்டில் வந்து எப்போவுமே ஒரு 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 பாசிட்டிவ் தாண்டி அந்த அந்த எனர்ஜியே வந்து ஒரு ஒரு ஃபனியாக ஒரு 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 ஸ்மைல் இருந்துகிட்டே இருக்கும் அண்ட் அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் அண்ட் அவர் பண்ணுற படங்கள் எவ்வளவோ பண்ணிகிட்ருக்காரு பட் என்னை பொறுத்த வரைக்கும் வெப்பன் வந்து எப்படி ஆவேஷனில் வந்து ரீஇன்ட்ரொடியூசிங் ஃபஹத் ஃபா ஃபாஃபான் போட்டிருந்தாங்களோ ஃபஹத் ஃபாசில் போட்டிருந்தாங்களோ அந்த மாதிரி அந்த புரட்சி தமிழன் சத்யராஜ் சாரை திருப்பி ரீஇன்ட்ரொடியூஸ் பண்ணுற ஒரு படமாக अ इरिको आजिला सर उडे ना स्क्रीन स्पेस शेयर பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் தி டீம் குட वर्क பண்ணதက ரொம்ப லக்கி ஆ ஃபீல் பண்ற சத்யராஜ் ராஜேஷ் மேனன் சார் வசந்த்ராவி ராஜு குள்ளே உம் குஹான் சார் உடைய வெலே பண்ணனதுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆ நம்ம டைரக்டர் குஹான் சார் க்கு ரொம்ப நன்றி ஃபார் ट्रस्टिंग मी வித் திஸ் ரோல் அண்ட் வெப்பன் ரொம்பவே யூனிக்காக படம் இருக்கு ஒரு புது கான்செப்ட் படுத்து உங்களுக்கு காமிக்கலாம் நாங்கள் எல்லாரும் ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்கோம் நம்ம ப்ரொடியூசர்ஸ்க்கு ரொம்ப நன்றி மன்சூர் சார் அப்துல் சார் காதல் சார் அண்ட் எல்லாருக்கும் எல்லா காஸ்ட் காஸ்டன்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் நம்ம டிபி ப்ரொடியூசர் ஆக்ஷன் டிரெக்டர் சுதேஷ் மாஸ்டர் ரிஸ்வான் லேகாமோ அண்ட் காஸ்டியூமோ கோபி சோரிட்டா கோகுல்ஸோ எல்லோரும் கௌதம் கார்த்திக் பரத் தமிழ் பாலா சாரி சுபாஷ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ இங்கே வந்திருக்கும் ரசிகப் பொருமக்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் இங்கே வரதுக்கு வரவழைச்சது வந்து படத்தினுடைய தயாரிப்பாளர் மன்சூர் சார் தான் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் உங்களை எல்லாம் சந்தித்து ரொம்ப நாளாவது இன்றைக்கி மறுபடியும் உங்களை பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சூப்பர் ஹியூமன் சாகான போட்டிருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஹியூமன் சூப்பர் மேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா திரையில வீரத்தை காட்டுறவங்க சூப்பர் மேன் கிடையாது தரையில் வீரத்தை காட்டுறவங்க தான் சூப்பர் மேன் அப்படி தரையில் வீரத்தை காட்டின ஒரு மிகப்பெரிய சூப்பர் மேன் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் அவர் தலைமையில் நடைபெற்ற தமிழீழ விடுதலை போர் சர்வதேச வல்லரசுகளின் தவறான விடுதல்களால் மிகப்பெரிய சூழ்ச்சியால் ஒடுக்கப்பட்டது என்று கூறுவதை விட பின்னடை ஏற்பட்டது என்று தான் கூறுவேன் ஏன்னா என்னைக்கா ஒரு நாள் தமிழ் ஏழை வளர்ந்து அதற்கும் என்னுடைய வீர வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த உரையை துவங்க நான் அனுப்பி இந்த படத்தினுடைய கதை வந்து டைரக்டர் குகன் சொல்கிறாரு கூட தயாரிப்பாளர் மனுஷர் வந்திருக்காரு மற்ற பெரிய செலவாக பண்ணுற ஒரு படம் மாதிரி தெரியுது இன்னும் இவ்வளோ பெரிய செலவாக ஒரு படம் சொல்கிறாரு நான் பிராங்கா சொல்றேன் ஒரு படத்தினுடைய வியாபாரத்தை வச்சுதான் செலவு பண்ண முடியும் அந்த வியாபாரங்கிறது பெரும்பாலும் கதாநாயகனுடைய சேலபிரிட்டி அவங்களுக்கு என்ன வியாபாரம் ஆகுமோ அதை விஷயத்தை செலவு பண்ண முடியும் ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குது இல்லையா அதை விஷயத்த பண்ண முடியும் இந்த படத்துல வந்து கதையின் முக்கியமான கதாபாத்திரமா தம்பி வசந்த் ரவி நானும் இருக்கிறோம் வசந்த் ரவி நல்ல படங்கள்லாம் நடிச்சிருக்காரு நானும் பிசிய மாசத்துக்கு ஒரு கூட எனக்கு ரிலீஸ் ஆகிட்டு போன ஓன மாச சிங்கப்பூர் சரவணன் அதுக்கு முன்னாடி அண்ணாபூரணி அதுக்கு முன்னாடி ஒரு தெலுங்கு கூட அதுக்கு முன்னாடி ஒட்டானூர மலையாள படம் இப்படி போயிட்டு இருக்குது இருந்தாலும் கூட தனிப்பட்ட பிசினஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா இதை குகன் சொல்லும் போது ஒரு டைரக்டர் எப்படி ஒன்னாலும் ஆசைப்படலாம் ஆனால் இதுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும் மன்சூர் சார் வந்து புது ப்ரொடியூசர் எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பழக்கம் இல்லை எப்படி செலவு பண்ணுவாரு அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் நான் அந்த பாங்குபலி ஷூட்டிங் தான் நான் பார்த்தேன் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஒரு கேமரா இருக்கும் கிரேன் இருக்கும் ட்ராலி இருக்கும் ட்ராக் இருக்கும் லைட்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும் பாங்குபலி ஷூட்டிங் தான் போனால் புல்டோசர் ஒரு சைடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது ஒரு பெரிய பெரிய கிரேன் வந்து கல்லெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு இருக்கு என்னடா அது படம் எடுக்கிறாங்க இல்லை ஏதாச்சும் டேம் கட்டுறாங்களாங்கிற மாதிரி பாகப்படி லொக்கேஷன் போனோம் அதுக்கப்புறம் அதே அட்மாஸ்பியர் வாகமானது இந்த படத்துக்கு பார்த்து கற்பனுக்கு போனால் இதே மாதிரி ஒரு புல்டோசர் நிற்கிறது என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க கிரேண கிரேணத்து என்னப்பா நம்ம என்னமோ நினைச்சேன் இந்த ப்ரொடியூசர் மன்சூர் வந்து இவ்வளவு பண்ணி இருக்கிறாரு அவருக்கு இருக்கிற அந்த குகமுடைய ஸ்கிரிப்டால் அவருக்கு இருக்கிற தைரியம் தான் உண்மையிலேயே நீங்க கமலா தேடலி சத்யம் தேடலி அங்கேயும் இங்கேயே வச்சு பேனர் கொடுத்த வாழ்க்கையில் இன்னும் நீங்க ரெண்டு படம் எடுத்துக்கலாம் நானே சொல்லுவேன் உபன் கூட சொன்னேன் எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்காரு பொதுவாக வந்து நடிகர்கள் வந்து என்னப்பா ப்ரொடியூசர் சரியாவே செலவு பண்ண மாட்டேங்கிறாருன்னு நினைப்போம் ஆனா எதுக்கு இவ்வளவு செலவு பண்றாருங்கிற மாதிரி நினைக்க வச்சுக்கிற மனுசு இந்த படத்தினுடைய ஹிந்தி டப்பிங்க்கு இன்னும் டப்பிங்கே பண்ணல இனிமேல் வந்து பண்ண போற தமிழ் தலைவர் தான் டப்பிங் பண்ணியிருக்காரு ஹிந்தி டப்பிங்க்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பாம்பேயில் பெரிய பிரீமியர் ஷோலாம் நடத்தி காட்டிட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு த தயாரிப்பாளர் இந்த கதைக்கு கிடைச்சது ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து இது வாயில வட சொல்கிற கதையே இல்லை இது வந்து விஷய வட சொல்ற கதை அதனால அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப முக்கியம் எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நம்ம இயக்குநர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் வரது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஏன்னா அதை அது வந்து ஒரு சங்கத்துக்கு தலைவரா இருந்தா அதை எடுத்து நடத்தணும் நடத்துறதுல வந்து சலிப்பே வரக்கூடாது அந்த சலிப்பு உங்களுக்கு வரதே இல்லை என்ன உங்களோட நான் புதியமான படத்துல ஒர்க் பண்ணிக்கிறேன் எத்தனை படம் புதியமான படத்துல தான் சிவாஜி சார் வேற இருக்காரு சிவாஜி சார் வந்து அவ்வளோ பெரிய நடிகர் உதயகுமார் வந்து அப்ப சின்ன பையன் இல்லையா முப்பது வருஷத்துக்கு மாதிரி ஆச்சார் புதியமான வந்து ஒவ்வொரு தடவை வந்து சிவாஜி சார் கேட்பாரு கரெக்டா நடிச்சேன்னாப்பா அவர் அப்படியே கூச்சப்படுவார் உதயகுமார் சார் என்ன போய் இவ்வளவு பெரிய நடிகர் அவர் அப்பதான் நானும் அவரு ஒரே காலேஜ் ஜூனியர் பாட்னி நானும் பாட்னி மேஜர் அவரு உதயகுமார் பாட்னி மேஜர் அந்த மாதிரி நடந்த விஷயங்கள் ஏதாவது என்னுடைய நண்பர் விஜயகாந்துக்கு எத்தனையோ பாட்டுகள் இருக்குது ஆனா அந்த ஒரு அருமையான பாட்டு எழுதுனது வந்து உதயகுமார் தான் சின்ன கவுண்டர் படத்துல வானத்தை போல மனம் பிடிச்ச மன்னன் எங்க போனாலும் அவர் நினைவா ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா விஜயகாந்த பொறுத்த வரைக்கும் மானத்தை போல மனம் கொடுக்கிறேன் நல்ல மனிதர் அதுக்கு உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வெப்பன் ஷூட்டிங் போனா எல்லாரும் வந்து பாடி போட்டு இருக்கிறாங்க என்ன தவிர வசந்த் ரவி சட்டை கட்டினா சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்காரு ராஜீவ் பிள்ளை சட்டை கட்டினா எயிட் பேக்ஸ் வச்சிருக்காரு இங்கே ஒரே சிங்கிள் பேக் தான் அவ்வளோ ஹார்டாக ஒர்க் பண்ணுறாங்க ஆனால் நம்ம சன்ட் மாஸ்டர் சுதீஷ் வந்து ரொம்ப அவர் எனக்கு பல நம்ம புதியமான எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணிட்டு எல்லாம் இப்போ வந்து விக்ரம் தர்மா சூப்பர் சூப்பராயன் மாஸ்டர் கிட்டே எல்லாம் எல்லா படத்துலையும் அவர் சுதீஷ் ஒர்க் பண்ணுவார் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதனால வந்து எங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தின மாஸ்டருக்கு சூப்பர் சூப்பராயன் கிட்டே எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம்னு வச்சுக்கங்களேன் எங்கே வேணாலும் போய் சண்டை போட்டுடலாம் அப்படிப்பட்ட மாஸ்டர் ஆனால் இன்னைக்கு சுதீஷ் வந்து எங்களை கஷ்டப்படுத்தாமல் நம்மளுடைய வயசையும் சைசி மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நோகாமல் நோம்புன்ற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு ஆனால் இந்த படம் பாருங்கள் விஷுவலா பார்க்கல அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் ஏன்னா இனிமேல் எதிர்காலத்தில் சினிமா வந்து இப்படி பெருசாக போயிட்டுருக்கோம் நான் எப்படி வேணாலும் ஒரு நடிகரை காட்டிக்கலாம் இப்போ பாகுபலியில் நடிக்கலையும் நான் இதே மைட்டு தான் ஆனால் இந்த கட்டப்பா அப்படின்றது காரணம் இங்கே பேடு கீடெல்லாம் வச்சு நம்மளை இப்படி ஆக்கிட்டாங்க இப்போ பாகுபலி அனிமேஷன் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க மே பதினேழு கார்ட்டூனாக பண்ணுறாங்க கட்டப்பா இன்னும் மசிலெல்லாம் அதிகமாக இருக்குது ஆர்ணா சுவேஷன் சில்வர் அப்படி இதுவும் கூட இந்த படம் கூட இந்த மாதிரி படங்கள் ஜெயிச்சிருச்சுன்னா எதிர்காலத்தில் வந்து இந்த ஸ்பைடர் மேன் மாதிரி சூப்பர் மேன் மாதிரி என்ன ஹல்க் இது மாதிரியில் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆயிடும் அந்த ஃப்ரான்ச்சைஸ் ஆயிருந்தா காலம் பூரா அது இருந்துகிட்டே இருக்கும் அந்த காலத்தில் ஒரு சைனீஸ் படம் வந்தது அந்த சைனால ஒரு மன்னருடைய குழந்தை வந்து அவங்க இளவரசனா இருக்கல அந்த மன்னர் எல்லாம் போய் அங்கே பொது உடைமை சமுதாயம் வந்துடும் வந்ததுக்கு அப்புறம் இவ போய் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அங்கே டூரிஸ்டா கூப்பிட்டு போய் அந்த அரண்மனை காட்டுவாங்க அது இவனும் போவான் போனா அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவான் இங்க தான் இளவரசர் விளையாண்ட இடம் அப்படின்னா அவன் நின்று வேலைக்கு போட்டு அப்போ பெரிய பெரியாளுக்கு போய் திரும்பி வருவான் அது மாதிரி ஆயிரும் நம்ம ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த காமராஜர் காமராஜரா சிட்டிக்கு போனா இந்த பத்து வயசுல எண்பது வயசு ஆகி காட்டுவாங்க கட்டப்பான்னு மாதிரி இப்ப சினிமாங்கிறது வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது அதுக்கு குகன் மாதிரி நல்ல கற்பனை வளம் மிக்க இயக்குநர்கள் வந்து ரொம்ப முக்கியம் வேற லெவலில் கொண்டு போறதுக்கு வந்து ஒரு சினிமாடைய வெற்றி அதனுடைய வளர்ச்சி தான் வந்து அதுக்கு அதிகப்படியாக செலவு பண்ண வைக்கும் அப்படி இப்போ வந்திருக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து வியாபாரத்தை பெரிய அளவில் பெருகிட்டாங்க இன்னைக்கு தமிழ் சினிமாங்கிறது வந்து இந்தியா பூரா போகுது ஜப்பானில் போகுது வெளிநாடுகள் முழுக்க நம்ம தமிழர்கள் வந்து உலகத்தில் அதிகமான நாடுகளில் வாழும் இனமே தமிழ் எனந்தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கலெக்ஷன் தமிழ் படத்துக்கு வர்றதுக்கு காரணம் வந்து உலகம் முழுக்கிற எல்லா நாட்டுலேயும் இருக்கிற தமிழர்கள் அவங்க வந்து பல விதமான தமிழ் சினிமா பார்த்துருந்தாங்க அதனுடைய வருமானம் அவ்வளோ நல்லா இருக்குது தமிழ் சினிமா கரெக்டான ஆக்ஷன் பிலிம் நீங்க டப் பண்ணி விட்டீங்கன்னு இப்போ இந்த படம்லாம் பீகார் மாதிரி இடத்துல ரொம்ப பிரமாணமாக போயிட்டு இருக்கு தமிழ்ல ஆக்ஷன் பிலிம்ஸ் இங்க சரியா ஓடாத படம் கூட அங்கே பிரமாணமாக ஓடிட்டு இருக்கு ஏன்னா அவங்க நம்ம தென்னிந்திய மசாலா படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க அது ஒரு தனி பிஸ்னஸா அங்கே இருக்குது அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஊடக நண்பர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்றீங்க நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன் இந்த படத்தை இப்படியாச்சு நல்லபடியாக விமர்சனம் எழுதி இல்லை நல்லா இருந்தால் நல்லா எழுதுங்க நல்லா இல்லைன்னா குறைகளை சுட்டி காட்டுங்க தான் வந்து ஒரு கிட்ட இருக்கிற குறைகளை சொல்லும் போதும் நிறைகளையும் குறைகளையும் சொல்லும்போது தான் அது நல்லா ஒரு இடத்துக்கு நம்மளுடைய தவறுகளை திருத்திட்டு போக முடியும் அதெல்லாம் வந்து ஊடக நண்பர்கள் வந்து நியாயமான முறையில் எல்லா படத்துக்கு ஆதரவாக இருந்தால் போகும் போதும் ஏதோ நாங்கள் செலவு பண்ணி நடிச்சுட்டோம் நாங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து புகழ்ந்து பேசுன அவசியமே இல்லை அது ஊடக தர்மமும் கிடையாது அதனால நம்ம மனசு தெளிவாப்பட்டதை எழுதுங்க நான் அப்படித்தான் பேசுறேன் ஏன்னா பல பேர் நம்ம சினிமாக்காரங்க பேசிடல இந்த படத்தை பத்தி எப்படியாச்சு எப்படியாச்சுங்க அது பொய்யின் ஆகி போகுதுதான் எப்படியாச்சு நல்லா இருக்குன்னு கழுதாச்சிங்க நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு எழுதுகிறேன் அதுதான் எனக்கு நான் உங்ககிட்ட எல்லாம் கேட்டுக்கிறது எனக்கு இந்த படத்துல ரெண்டு ஹீரோன்னு நான் நினைக்கிறது வந்து ப்ரொடியூசர் மன்சூர் சாரும் டைரக்டர் குபான் தான் அப்புறம் அதே மாதிரி உண்மையாதான் உண்மையாத சில படம் வந்து சில படம் நடிகர்களை வச்சு ஜெயிக்கும் சில பத படங்கள் வந்து கதை வசனத்தை வச்சு ஜெயிக்கும் உதாரணத்துக்கு எடுத்தால் அந்த காலத்தில் எஸ் கோபாலகிருஷ்ணன் சார் வி சேகர் சார் படெல்லாம் வந்து கதை வசனம் இதை வச்சு ஜெயிச்சிருவாங்க ஆனால் இன்னைக்கு இந்த படம் வந்து இது டெக்னிக்கில் ஜெயிக்குன்னா இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் சிஜி ஒர்க் பண்ணவர் அந்த ஏஏ ஒர்க் பண்ணவர் இந்த படம் எப்படி வரும் எப்படி வந்திருக்குன்னு எனக்கே வந்து படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன் மக்கள் தளம் எம்ஜிஆர் காலத்தில் நடிகிற தளம் சிவாஜி சார் காலத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கரை இருபத்தஞ்சு பர்சன்ட் மேக்கிங் அதுக்கப்புறம் எங்கள் காலத்தில் நான் விஜயகாந்த் சார் எல்லாம் நடிக்கலாம் ஐம்பது ஆகி போச்சு இப்போ உதயகுமார் சார் மாதிரி ஆளுக பி வாசி மணிகன் எல்லாம் வந்து கரை சொல்லல இந்த இடத்துல சிரிப்பாங்க கவுண்ட மணி சந்தில் காமெடி வச்சு சொல்லுவீங்க இந்த இடத்துல சிரிப்பாங்க இந்த இடத்துல அழுவாங்க இந்த இடத்துல கைதட்டுவாங்கன்னு கதை கேட்கறது தெரியும் ஆனால் இப்போ அப்படி கதை கேட்டு டிசைட் பண்ண முடியாது இப்போ எல்லா ஃபஸ்ட் காப்பி வரும்போது தான் ஒரு படம் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு வருது சினிமா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தான் என்ன டெக்னிக்கலாக வளர்ந்துட்டு வரும்போது உலக சினிமாவோட நம்ம போட்டி போட முடியும் நம்ம இங்கிலீஷ் படத்தை பாருங்க இங்கிலீஷ் படத்துக்கு பாருங்கன்னு பேசிட்டு இருப்போம் இன்னைக்கு அதை முடிச்சுருந்தேன் ராஜபவன் ராஜமௌழி மாதிரி ஆட்கள் வந்து அதை முடி முடியாங்க இல்லையா அதனால எதிர்காலத்தில் குகனும் இந்த மாதிரி ஒரு ஏன்னா அவருடைய ஆசையே இதில் தான் இருக்குது குடும்ப கதையை கூட இந்த மாதிரி விஷயத்துல தான் இருக்குது இது பெரிய சக்ஸஸ் பண்ணி இதை ஒரு ஃப்ரான்ச்சைஸ் பண்ணி இதில் என் பேர் கேரக்டருக்கு பேர் விசுமன் தானே ஆல்ரெடி கட்டப்பாக ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆயிடுச்சு ஏன்னா அது அனிமேஷனாக வர ஆரம்பிச்சிருச்சு இனியிலிருந்து ஸோ எப்போ இன்னும் எத்தனை வருஷம் போனாலும் அது வந்து ஒரு ஃபேண்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கார்ட்டூன் கேரக்டரை என்னைக்கு மாறிடுச்சோ ஒரு கேரக்டரு அது காலத்தால் அழியாத கேரக்டர் ஆகிடும் அப்படி இந்த படத்தில் என்னோட கேரக்டர் விசிரமன் அதுவும் விசிருமணம் தான் பேர் அதுவும் வந்து ஒரு காலத்தால் அழியாத ஒரு ஒரு அனிமேஷனாக ஒரு கார்ட்டூனாக வந்து நினச்சி நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் வாழ்த்துறேன் இப்படிப்பட்ட ஒரு படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்